Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله وكفى وعباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. மஸ்ஜித் நூர் ஜுமா பள்ளிவாசலுடைய பெண்கள் பயான் மற்றும் திக்ர் மஜ்லிஸுடைய 97வது மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இருக்கக்கூடிய மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலுடைய முத்தவலி மற்றும் நிர்வாக பெருமக்கள் மற்றும் முகமது நிசாம் பிலாலி அவங்க எனக்கு முன்னால் துவக்க உரை ஆற்றியவர்கள், கிராத் ஓதியவர்கள், சிறப்பான முறையில் நமக்காக வேண்டி பல தியாகங்களுக்கு மத்தியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி வெறு தூரத்திலிருந்து வரக்கூடிய சிறப்பு பேச்சாளர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், குறிப்பாக பெண்கள் எல்லோருக்கும் சலாம் சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியமானவர்களே, இந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கின்ற சமயத்தில் நம்ம வாலிபர்கள் சில பேர் என்ன செஞ்சாங்க, ஆரம்பத்தில் வந்தாங்க. வந்து என்ன செஞ்சாங்க, மொத மொத இது மாதிரி பெண்கள் பயான் ஆரம்பிக்க போகிறோம், கொஞ்சம் நிர்வாக பெருமக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், அது மாதிரி மற்றவங்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. நாம் நினச்சோம் என்ன செய்வாங்க, சின்ன லெவலில் ஏதாவது ஆரம்பிப்பாங்க, எல்லா நேரத்துலையும் என்ன செய்வாங்க, கொஞ்சம் ஆரம்பித்து அப்படி விட்டுருவாங்கன்னு நினச்சேன். பெரிய ஒரு உழைப்பு, 97 வாரங்கள்ங்கிறது சும்மா இல்லை. ஒவ்வொரு வாரங்கள்லையும் பலவிதமான போராட்டங்கள், பெண்களை கூட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது, அடுத்தடுத்த வாரங்களில் அந்த பெண்கள் வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறது இருக்குது. இது ஒரு பெரிய சிறப்பான ஏற்பாடு. அந்த ஏற்பாடு செஞ்ச அந்த வாலிப பெருமக்கள் எல்லாம் கபூல் செய்வானாக. அந்த வாலிபர்களுக்கு அல்லாஹ் சிறந்த கூலியை தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவான், இந்த உலகத்தில் எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். எத்தனை விஷயம்தான்? ஏதோ அந்த பை தானே கொடுக்குறாங்க, எல்லாம் பையில வாங்கிட்டீங்களா தான்? இல்லை யாருக்கு பை வரல? இதெல்லாம் எல்லாத்துக்கும் பை கொடுத்துருவீங்களா தான்? சொல்லிடுங்க தான். ஆ, பை எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க தான். இங்கே கொஞ்சம் அப்படியே பாருங்க தான். பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்கள், இதில் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க பார்ப்பாங்க, அதனால் எல்லாம் இங்கே பாருங்கள். அவங்க பார்க்குறது எனக்கு நோக்கம் இல்லை, நீங்கள் பார்க்குறது தான் எனக்கு நோக்கம். அப்படியே கொஞ்சம் நெருங்கி வந்துருங்க தான். இன்னும் நிறையா பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க தான், முன்னாடி வாங்க தான். கொஞ்சம் அப்படியே அசைஞ்சு உட்காருங்க. ஆ, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் சொல்ல மாட்டீங்களா? அல்ஹம் சொல்ல வரலன்னா நான் என் பக்கம் வரலன்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சத்தம் வரலையே, இன்னொரு வாட்டி சொல்லுங்க பார்ப்போம். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அழகா சொல்லுவாங்க, இந்த உலகம் எனக்கு வந்து ரெண்டு காரியங்களுக்காக பிடிக்கும். ஒன்று இருக்குது, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்ட்ட அழுகிறதுக்கான இந்த உலகம் பிடிக்கும். ஃபஜருக்கு முன்னால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்ட்ட முனாஜாத் செய்கிறது, அல்லாஹ்ட்ட என்ன செய்யுது பேசுறது, அதற்காக இந்த உலகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, நல்ல உலமாக்களோடு என்னுடைய நேரங்கள், என்னுடைய எல்லா விதமான விஷயங்களை கழியிறதுக்காக இந்த உலகம் பிடிக்கும்னு சொன்னாங்க. இப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, பெரிய பெரிய மூத்த உலமாக்களை நிறைய நம்ம இழந்திருக்கிறோம். இருக்கிறது கொஞ்சம் உலமாக்கள் தான். அந்த உலமாக்கள்லையாவது நம்ம என்ன செஞ்சிடணும், பரிபூர்ணமான முறையில் பிரயோஜனத்தை அடைஞ்சிக்கணும். இன்றைக்கி வரக்கூடிய இந்த உலமாக்கள் இருக்கிறாங்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை. சதீதஸ் இருக்காங்களே, ஒரு மதரசா ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதற்காக வேண்டிய இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு மதரசாவுடைய ஆரம்ப காலம் அவ்வளோ தியாகத்துக்கு மத்தியில் சதீதஸ் வர்றாங்க. அபுத்தாய் ரஜத் இருக்காங்களே, இன்னைக்கு காலையில் தான் உம்ராந்து வந்திருக்கிறான். வந்து என்ன செய்யலாம், நேற்று வரைக்கும் தெரியும், தூரமான சஃபர், வெகு தூரமான சஃபர், ரெண்டு இடத்துல ஃப்ளைட் மாறி கோயம்புத்தூர் வந்து நேற்றெல்லாம் என்ன செய்வாங்க, மக்காவில் இருந்து அமல்கள் செஞ்சுட்டு இன்னைக்கு காலையில் தான் என்ன செஞ்சாங்க, வந்திருக்கிறாங்க. நான் கூட நினச்சேன் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு ஹதரத் வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க, கண்டிப்பாக நான் சதீதஸை கூட்டு வரக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் கூலியிலே சிறந்த கூலி அல்லாஹ் தருவானா. இப்போ இவ்வளோலாம் தியாகம் செஞ்சு வரக்கூடிய அந்த மக்களுடைய அந்த தியாகத்தை நம்ம வீண் பண்ணிடக்கூடாது. ஏதோ வந்தோம், என்னப்பா நல்ல பையன் ஒன்று கொடுத்தாங்க, என்னங்க நல்லா ஒன்று பையன் ஒன்று கொடுத்தாங்க, அந்த பை அந்த குறிப்பிட்டு அவங்க அவருக்கு மட்டும் ரெண்டு கொடுத்தாங்க ஜி, கவனிக்கல. அதெல்லாம் நிறைய வாங்கியாச்சு, அதெல்லாம் நிறைய வாங்கி சாப்பிட்டு எல்லாமே ஜீரணிச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான், ஹஜரத் வரக்கூடிய அந்த அந்த கவனிப்பு இருக்குதே, அந்த பேச்சை நம்ம கவனமான முறையில் கேட்கறது, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கி கொள்வது. எல்லாம் இந்த பேச்சை கொண்டு எனக்கு மாற்றத்துக்கு கூட என்பதாக அல்லாட்ட அழுகிறது.
பல தடவை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், லைலத்துல் கத்ர் அழுதுருக்கிறோம். அல்லாஹ் எத்தனையோ லைலத்துல் கத்ர் எங்களுக்கு கொடுத்துட்ட, ஆனால் அந்த லைலத்துல் கத்ரை கொண்டு எனக்கு மாற்றத்தை கூட என்பதாக கேட்டோம். இப்போ அந்த மாற்றத்துக்கு அல்லாஹ் பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்கிறான். ரமலானுக்கு பிறகு என்ன செய்வாங்க, இந்த மாதிரி மஜ்லிஸ்க்கெல்லாம் எங்கேயுமே வைக்க மாட்டான். ரமலான் முடிஞ்சுன்னா என்ன செய்வாங்க, அப்புறம் பார்த்துக்குவாங்க, ரபியுல் அவ்வல் வரைக்கும் சும்மா இருப்போம், அப்புறமா தான் சூடு பிடிக்கும். ஆனால் ரபியுல் அவ்வலுக்கு பிறகு உடனே நமக்கு இந்த மஜ்லிஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், அந்த வாலிபர்கள், இதற்காக வேண்டி பாடுபட்ட நிர்வாகிகள், இதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் பெரிய தியாகம். இதை வீணடிச்சிடக்கூடாது. கண்டிப்பான முறையில் என்ன செய்யணும், வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக எடுத்துக்கோ. எடுத்துக்கோமா இன்ஷா அல்லாஹ். தாய்மார்களும் அதே மாதிரி தான். கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், வாழ்க்கையில் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எல்லா நிலைமையிலையும் வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாக போய்கிட்டே இருக்குது. ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். எல்லாத்துக்கும் பொருளாதாரம் அவசியங்கிற விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறோம். அவர் சம்பாரிச்சிட்டார், 2 வீடு கட்டிட்டார். இவர் சம்பாரிச்சிட்டார், 2 கடை வச்சிட்டார். இவர் சம்பாரிச்சிட்டார், என்னங்க இவ்வளோ நாளாக நான் இப்படியே இருக்கிறேன், என் பொண்டாட்டி என்னை கேட்குதுங்க. என்ன கேட்குதுப்பா, நீ எல்லாம் இவ்வளோ நாளாக வந்து ஒன்றுமே செய்யலை, நேற்று வந்த பையன் பாருங்க கொஞ்சம் படிச்சுட்டு வந்து 2 வீடு கட்டிட்டான், நீ என்னத்தை சம்பாரிச்சிட, ரொம்ப வெக்கமாக இருக்குது ஹஸ்ரத். பிரியாலு சார், இதெல்லாம் அழிஞ்சிரும். உலகத்தில் நீங்கள் என்ன படித்தாலும் அழிஞ்சிரும், என்ன சம்பாதிச்சாலும் அழிஞ்சிரும். ஆனால் நீங்கள் என்ன அமல் செய்யுங்களோ கண்டிப்பாக பிரயோஜனத்தை கொடுக்கும். இந்த பிஸியான இந்த உலகத்துக்கு மத்தியில் நாம் என்ன செய்யணும், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நிறைய துவாக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஒரு துவா 2 துவா இல்லை, அந்த துவாக்கள்லாம் மீண்டும் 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 கேட்ட துவாக்கள் இருக்குது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தால விழுந்து கேட்பாங்களாம். என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம சொல்லுங்களேன், ஆதி அன்ஃபுசனா தக்குவாஹா. பெண்களும் சொல்லலாம், அல்லாஹும்ம ஆதி அன்ஃபுசனா தக்குவாஹா வஸக்கிஹா ஹைரு மன் ஜக்காஹா அந்த வலியுஹா வ மௌலாஹா. யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்துக்கு உன்னுடைய தக்குவாவை கொடுத்துரு, உன்னுடைய பயபக்தியை கொடுத்துரு. வறுமைக்கு பயப்படுறோம், என் பிள்ளை நினச்சி நான் படிக்காமல் போயிட்டா வறுமையாக போயிடுவான், என் பிள்ளைக்கு நான் சம்பாதிக்கலைன்னா யார்ட்டையாவது கையேந்துவான். இதெல்லாம் கேட்கக்கூடிய நாம், எனக்கு இன்னும் உள்ளத்தில் தனிமையான முறையில் அல்லாஹ்வுடைய பயபக்தி வரலையே, எல்லாத்துக்கும் மத்தியில் இருந்தால் பயபக்தியாக காட்டுறேன், நானும் அப்படிதாங்க. ஆனால் தனிமையில் உட்காந்து ஒரு செல்லை வச்சுட்டா போதும், என்னங்க எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அப்படின்றோம். அப்போ அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா பார்ப்போமா? அப்போ அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் கேட்டாங்களாம், சஜ்தாவிலிருந்து கொடுப்பான் கேட்பாங்களாம், யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துக்கு நீ என்ன செய்ய, பரிசுத்தமான உன்னுடைய தக்குவாவை தருவாயாக, என் உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக. ஏன்னா என்ன செய்கிறோம், நல்ல ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், கொஞ்ச நேரம் பயணம் பண்ணுறோம், அழுக்காயிருது, அந்த அழுக்கு தெரியுது, உடனே சோப் போட்டு துவைச்சிட்றோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் உள்ளத்தில் அவ்வளோ அழுக்கு பிடிக்குதே. அல்லாஹ் திரும்பி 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 என்ன செய்வானாக்கா ஒரு விஷயத்தை சத்தியம் என்று சொல்லுவான். சத்தியம் பொதுவாக செய்ய மாட்டோம், ஆனால் ஒரு விஷயத்தை பல வாட்டி அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். கிதாபில் சொல்லுவாங்க 14 வாட்டி அல்லாஹ் சத்தியம் செய்கிறான், 7 வாட்டி அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். என்னங்க? வஷம்சி வலுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யகஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வ நஃப்ஸின் வமா சவ்வாஹா. நஃப்ஸின் மீது சத்தியமாக, அதிலிருந்து வெளியாகக்கூடிய வஸ்துக்கள் மீது சத்தியமாக. ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அந்த உள்ளத்தில் தான் தக்வா வெளியாகிறது, அந்த உள்ளத்தில் தான் பாவங்கள் வெளியாகிறது. யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக்கிட்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள்னு சொல்லுவாங்க. இப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்கள்லேயே ரொம்ப அதிகமான துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், என் உள்ளத்துக்கு அதிகமான தக்வாவை கொடுப்பாயாக, என் உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக, என் இந்த உலகத்தில் வாழுகின்ற சமயத்தில் எனக்கு ரொம்ப நண்பனாக நீ இருப்பாயாக என்பதாக கேட்பான். இப்போ அந்த மாதிரி என்ன சொன்னா பரிசுத்தப்படுத்துறதுக்கு இந்த மஜ்லிஸ், இந்த மாதிரி உலமாக்கள் நமக்கு பெரிய காரணமாக இருக்கிறாங்க. இதை ஏதோ வந்தோம் இதை கேட்டோம் அப்படின்னு இல்லாமல் இதை ஒரு காரணமாக வச்சு நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்திக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு, எனக்கு, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, எல்லா சமுதாயத்துடைய மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.